அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. mayiladuthurai டு சீர்காழி நேஷ்னல் ஹைவேஸில் தான் இப்போ நான் பார்க்குற இடம் அமைந்துள்ளது. மனை கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. அகலம் வந்துட்டு முன்னாடி ஒரு 60 அடிக்கிட்டையும் பின்னாடி ஒரு 80 அடின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 70 அடிக்கிட்ட ஒரு அகலம் வருது தோராயமாக. அதேமாரி நீளம் வந்துட்டு லெஃப்ட் சைடில் ஒரு 189 அடியும் ரைட் சைடில் ஒரு 200 அடின்னு சொல்லிட்டு மொத்தமாக தோராயமாக ஒரு 190 அடிக்கிட்ட நீளம் வருது. மொத்தமாக ஒரு 13,700 சதுரடி அமைந்துள்ளது. சதுரடி ரேட்டு 750 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ரோடு எக்ஸ்டென்ஷன்லாம் எடுத்துட்டாங்க. நல்ல ரோடு ஃபேஸிங்காகவே இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. மெயின் ரோட்டில் நேஷ்னல் ஹைவேஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நிறையா பேர் கமர்ஷியல் இடம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நான் பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். நல்ல ஒரு லக்ஸரியஸான ஒரு லாட்ஜு, ஹோட்டல் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. பக்கத்தில் லே அவுட்லாம் அமைந்துள்ளது. மெயின் ரோடும் பக்கத்துலேயே இருக்குது. இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே அமைந்துள்ளது. உடனே ஒரு பில்டிங் கட்டி கமர்ஷியல் பர்பஸுக்கு ரெண்ட்டுக்கு விட்றதுக்கும் நல்ல ஒரு பொருத்தமான இடத்துல அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு விடணுங்கிறவங்களும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.